சிம்புவின் திருமணம் பற்றிய தகவல்கள் சோசியல் மீடியாக்களில் வைரலான நிலையில் அதற்கு சிம்பு தரப்பிலிருந்து விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. அது பற்றி இப்போது பார்க்கலாம். நடிகர் சிம்பு குழந்தை நட்சத்திரமாக திரையுலகில் அறிமுகமாகி 2002ஆம் ஆண்டு வெளியான காதல் அழிவதில்லை படத்தின் மூலமாக ஹீரோவானார். தமிழ் சினிமாவில் பல வெற்றி படங்களை கொடுத்த சிம்பு சில சர்ச்சைகள் மற்றும் எதிர்மறை விமர்சனங்களுக்கு பிறகு இப்போது தமிழ் சினிமாவின் முன்னணி ஹீரோக்களில் ஒருவராக இருக்கிறார். கிட்டத்தட்ட 30 கிலோ எடையை குறைத்துவிட்டு ரீஎன்ட்ரி கொடுத்த சிம்பு மாநாடு, வெந்து தணிந்தது காடு, பத்து தல போன்ற பல வெற்றி படங்களை கொடுத்தார். இந்நிலையில்தான் சிம்பு தேசிங்கு பெரியசாமி இயக்கத்தில் நடிக்க உள்ளார். இந்த படத்தை கமல்ஹாசனின் ராஜ்கமல் பிலிம்ஸ் நிறுவனம் தயாரிக்க உள்ளது. இந்த படத்தின் பணிகள் தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றன. இது ஒரு பக்கம் இருக்க, இப்போது வரை சிங்கிளாக இருக்கும் சிம்பு எப்போது திருமணம் செய்து கொள்வார் என்ற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் அதிகரித்துள்ளது. அதன் காரணமாக சிம்பு திருமணம் பற்றிய பல்வேறு தகவல்கள் சோசியல் மீடியாக்களில் வலம் வருகின்றன. அந்த வகையில் சமீபத்தில் நடிகர் சிம்புவுக்கும் அவருடன் போடா போடி படத்தில் நடித்த சக நடிகை வரலட்சுமி சரத்குமாருக்கும் திருமணம் நடைபெற உள்ளதாக செய்திகள் பரவியது. இது பற்றி Zee Tamil News சார்பில் சிம்புவுக்கு நெருங்கிய வட்டாரத்தில் விசாரிக்கும் போது இது முற்றிலும் பொய்யான தகவல் என்பதை அவர்கள் உறுதி செய்துள்ளனர். சிம்புவும் வரலட்சுமியும் பல ஆண்டுகளாக நல்ல நண்பர்கள் என்றும் இதுபோன்ற திருமண வதந்திகளை ரசிகர்கள் நம்பிவிட வேண்டாம் என்றும் விளக்கம் அளித்துள்ளனர். ஏற்கனவே சிம்பு தனது 41வது பிறந்த நாளை பிப்ரவரி 3ஆம் தேதி கொண்டாட இருக்கும் நிலையில் STR 48 படத்தின் அப்டேட்டுக்காக ரசிகர்கள் ஆவலோடு காத்திருக்கின்றனர்.